உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தவக்காலம் 5-ம் ஞாயிறு, 17/3/2024. திருப்பலி முன்னுரை. கடவுளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வு பெறுவோம். இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது தவக்காலம் 5-ஆம் ஞாயிறை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது. இன்றைய நாளின் வாசகங்கள்: நானே உன் கடவுள், நீங்கள் என் மக்கள், எனக்கு கீழ்ப்படிவோர் மீட்பு பெறுவர், எனக்கு தொண்டு செய்வோர்க்கு தந்தை கடவுள் மதிப்பளித்து நிலை வாழ்வை தருவார் என்று கூறுகிறது. தன் வாழ்வின் நோக்கத்தை உணர்ந்ததால் இயேசு தன் சிலுவை சாவை முழு மனதோடு வரவேற்றார். இந்த நேரத்திற்காக அல்லவா நான் வந்தேன் என்று தன் கீழ்ப்படிதலாலும் தியாக செயல்களாலும் தந்தை கடவுளை மாட்சிப்படுத்தினார். நான் மண்ணிலிருந்து உயர்த்தப்படும் பொழுது அனைவரையும் என்பால் ஈர்த்து கொள்வேன் என்ற இயேசு தாம் இறந்து கல்லறையிலிருந்து உயிர் பெற்றெழுவேன் என்பதை நமக்கு உணர்த்துகிறார். நாமும் தீமை என்னும் கல்லறையை விட்டு வெளியே வர வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். தீண்டாமை, பகைமை, வெறுப்பு, ஆங்காரம், தற்புகழ்ச்சி என்னும் கல்லறைகளுக்குள் முடங்கிவிடாமல் தூய ஆவியாரின் துணையால் அனைத்து தீமைகளிலிருந்தும் விடுபட வேண்டும். இயேசு நமக்காக சிலுவையை சுமந்தது போல நாமும் பிறரின் சுமைகளை தாங்கும் சுமை தாங்கியாய் மாறுவோம். இறையாசீர் பெறுவோம். முதல் வாசகம் எரேமியா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 31, இறை வார்த்தைகள் 31 முதல் 34 முடிய. முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகமான எரேமியா நூல் வழியாக ஆண்டவர் கூறுவதாவது: இஸ்ராயேல் மக்களின் இதயத்தில் என் சட்டங்களை பதிப்பேன். நானே அவர்களின் கடவுள் என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். நான் அவர்களின் தீச்செயல்களை மன்னித்து என் மக்களாய் ஏற்றுக்கொள்வேன் என்கிறார் ஆண்டவர். நம்மை தம் அன்பு பிள்ளைகளாகவும் இறை ஞானத்தாலும் நிரப்பியுள்ளார் என்பதை எடுத்து கூறும் வாசகத்தை கேட்போம்.
இரண்டாம் வாசகம். எபிரேயர் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 7 முதல் 9 முடிய. இரண்டாம் வாசக முன்னுரை. மனிதனாக பிறந்த இயேசு இவ்வுலக மக்கள் அனைவரும் மீட்படைய இறை சித்தத்திற்கு கீழ்ப்படிந்து இரத்தம் சிந்தி தந்தை கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்றினார். இயேசுவின் துன்பம் நிறைந்த கீழ்ப்படிதலே நம் அனைவருக்கும் வாழ்வாய் அமைந்தது. இவ்வுலகில் அனைவருக்கும் துன்பம் உண்டு, துன்பம் இன்றி இன்பம் இல்லை என்று கூறும் எபிரேயர் திருமடலின் வாசகத்தை கேட்போம். விசுவாசிகள் மன்றாட்டு. துன்பங்கள் வழியாக மாட்சி பெற அழைக்கும் அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருள்பணியாளர்கள், அருட்சகோதரிகள் அனைவரையும் உமது அருளால் நிரப்பியருளும். அவர்கள் இறைப்பணியில் ஏற்படும் சவால்களை உமது அருள் துணையால் வென்றிட வேண்டுமென்றும், உடல் உள்ள ஆன்ம நலம் தந்து காத்திட வேண்டுமென்றும், இறையழைத்தல் பெருகிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். உலகம் அனைத்தையும் பாதுகாத்து பராமரிக்கும் அன்பு இறைவா, எம் நாட்டை ஆளும் அரசியல் மற்றும் சமூக தலைவர்கள் அனைவருக்கும் நல்ல உடல் நலத்தை தந்தருளும். அவர்கள் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாடு பார்க்காமல் ஏழை எளிய மக்கள் நலன் காக்கும் நல்ல தலைவர்களாய் விளங்கிட வேண்டுமென்றும், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நலன் காக்கும் நல்ல தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். அறிவாற்றலை தந்து வாழ்வில் ஏற்றம் காண செய்பவரே அன்பு இறைவா, அரசு தேர்வு எழுதி கொண்டிருக்கும் மாணவ செல்வங்கள் மற்றும் இளையோர்களை உமது ஆசிரால் நிரப்பியருளும். அவர்களுக்கு நல்ல நினைவாற்றலை தந்தருளும். வினாத்தாளில் கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான விடைகளை தேர்வு செய்து எழுத வேண்டுமென்றும், அடுத்த நிலைக்கு உயர்வடைய வேண்டுமென்றும், நல்ல உடல் நலத்தை தந்திட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். கீழ்ப்படிதலின் நல் மாதிரியாம் அன்பு இறைவா, கடவுளுக்கு கீழ்ப்படிந்து இயேசு நமக்கு மீட்பை தந்தது போல நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் பெற்றோர், பெரியோர், ஆசிரியர்கள், ஞான மேய்ப்பர்களுக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் படிப்பினைகளை வாழ்வாக்கி வளம் பெற்றிட வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
குடும்பங்களை பாதுகாத்து வழி நடத்துபவரே அன்பு இறைவா, எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஒருவரை ஒருவர் அன்பு செய்து வாழ வேண்டும் என்றும் அனைவருக்கும் நற்சுகமும் போதிய பொருளாதார வசதியை தந்திட வேண்டும் என்றும் வேலை செய்யும் இடங்களில் பயணங்களில் நல் பாதுகாப்பை தந்திட வேண்டும் என்றும் இறை அன்பிலும் பிறர் அன்பிலும் வாழ வேண்டும் என்றும் உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.